இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு, எனக்கு கலசம் கிடையாது, நோம்பெல்லாம் கிடையாது அப்படிங்கிறவங்க எந்த ஒரு பூஜை பண்ணும் பொழுதுமே விநாயகர் பூஜை பண்ணாமல் அந்த பூஜையை வந்து நம்ம ஆரம்பிக்கவே கூடாது. ஸோ வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வியாழக்கிழமை சாயங்காலமே வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு காலையிலேருந்து இரவு வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு எந்த கன்னி குட்டி பொண்ணு வந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆனவங்க சுமங்கலியாக வந்தாலும் சரி, அவங்க வந்து சிகப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வில்வம் சின்ன சின்ன இலைகள் இருக்கும். வில்வத்திலேயே ரெண்டு விதம் இருக்குது. இந்த வரலட்சுமி பூஜையை வந்து இந்த முறைப்படி நம்ம வந்து வணங்கினால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நம்ம குடும்பத்திற்கு வந்து சேரும். Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து வரக்கூடிய வரலட்சுமி விரதம், வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி பூஜை, அன்றைய நாளில் இருக்கக்கூடிய பௌர்ணமி. ஸோ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஆவணி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை தான் நம்ம வரலட்சுமி நோன்பு கொண்டாடுவோம். பௌர்ணமிக்கு முன்னாடி வரும். இந்த தடவை பௌர்ணமியோடையே சேர்ந்து நமக்கு ஆடி மாதத்திலேயே வரலட்சுமி நோன்பு வந்து வந்துடுச்சு. இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது நம்மளுடைய சவுத் இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்டிகைன்னு சொல்லலாம். ஸோ ஆந்திராலேயும் சரி, கர்நாடகாலேயும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி மகாலட்சுமி பூஜை. வரலட்சுமி வந்து நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி, நம்ம வீட்டு மருமகள் மாதிரி நம்ம வீட்டுக்கு வரா அப்படிங்கும்பொழுதே எல்லா பெண்களுக்குமே ஒரு குதூகலம் தானாகவே வந்துடும். பருவங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சூரியனினுடைய மாற்றத்தில் நமக்கு நாலு பருவம் வரும் ஒரு வருஷத்தில். இந்த நாலு பருவத்திலையுமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தினுடைய வழிபாடு ஒரு விரதமாக, அதுவும் லேடிஸ் எடுத்துக்க, நீங்கள் ஜென்ஸுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு விரதமும் கிடையாது, எல்லா விரதங்களுமே லேடிஸ்க்கு தான். ஸோ இந்த பூமி, நம்மளுடைய இந்த பூமியை வந்து ஒரு பெண், அதாவது நம்ம அதை பெண் தெய்வமாக அம்பாள்னு சொல்கிறோம். அவள் வந்து எப்படி இந்த பூமியை தாங்குறா, இந்த பூமியில் இருக்கக்கூடிய பயிர்கள் நல்லா விளையணும், நல்ல மழை பொழியணும், மக்கள் வந்து எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பூமி பிராட்டியாரை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பிரார்த்தனை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு மனிதன் செய்ய வேண்டியது. அப்போது காலத்திற்கு ஏற்றாற்போல் இந்த விரதங்களை நம்ம முன்னோர்கள் வந்து வைத்தார்கள். ஸோ நமக்கு வந்து ஒரு இப்போது காற்று காலம்னு சொல்கிறது இந்த ஆடி மாதத்துலேருந்து. ஸோ ஒரு மூன்று மாதத்திற்கு அதுக்கப்புறம் பருவம் மாறும். நமக்கு மழை காலம் வரும், அப்புறம் குளிர் காலம் வரும், அப்புறம் வசந்த காலம் வரும், அப்புறம் வெயில் காலம் வரும். இப்படி இந்த காலத்தில் ஒரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பெண்கள் விரதம் இருந்து நோன்பு இருந்து தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், கணவருக்கு நல்ல ஒரு ஆயுள் ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய பூமி நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் பராசக்தி கிட்ட. ஸோ இந்த பராசக்தியை நாம் வணங்கக்கூடியது மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நம்ம ஒரு நோன்பாலேயோ இல்லை ஒரு பூஜைனாலேயோ ஒரு விரதத்தினாலேயோ பண்ணுறோம். அப்படி வந்தது தான் வரலட்சுமி நோன்பு, கேதார கௌரி விரதம், நமக்கு பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அந்த மாசியும் பங்குனியும் கூடக்கூடிய காரடையான் நோன்பு. இது எல்லாமே வந்து மையப்படுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், கணவர் நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு பெண்கள் விரதம் இருந்து அம்பாள்கிட்ட யாசகம் பண்ணுறது. அப்படி இந்த ஆடி மாதத்தில் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் முதல்ல வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு தான். இப்போ இந்த ஆடி மாதத்துலேருந்தே நம்ம அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, அம்மனுடைய வழிபாடுகள், அப்புறம் அம்மனுக்கு வந்து தீ மிதிக்கிறது, இப்படி அம்மன் ஆலயங்கள் ஃபுல்லாக வந்து ஆடி மாதத்தில் அப்படி நம்ம அம்மனை வந்து கொண்டாடுறோம். அந்த அம்மனை கொண்டாடி முடித்த உடனே மகாலட்சுமி தாயாரை வர வைக்கிறோம். எங்கள் வீட்டுக்கு வாம்மா, எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வரலட்சுமி நோன்பு வந்து எப்பொழுதுமே சுக்கிரவாரத்தில் தான் வரும். இந்த வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதங்கிறது சுக்கிரவாரத்தில் தான் வரும். இப்போ ஒரு வரலட்சுமி நோன்பு சுக்கிரவாரத்தில் நம்ம கொண்டாடும் பொழுது வியாழக்கிழமை சாயங்காலமே நம்ம அம்பாளை வந்து ஜோடிச்சு அம்பாளை வந்து வீட்டு வாசல்லேருந்து நம்ம அழைக்கிறோம். நமக்கு வந்து அதற்கான பாடல்கள் பாடுறோம், அம்பாளை வர்ணிக்கிறோம், அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுறோம். அம்பாளை வந்து எங்கே வச்சு அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பூஜை பண்ண போகிறோமோ அந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த அம்பாளை அலங்காரம் பண்ணி சாயங்காலம் அந்த சந்தியா வேளையில் விளக்கேற்றும் பொழுது அந்த ல மகாலட்சுமியை பாட்டு பாடி வீட்டுக்குள்ளே அந்த பெண்கள் வந்து அழைத்து வராங்க. அன்றைய நாளில் அந்த மகாலட்சுமிக்கு தீபம் எல்லாம் ஏற்றி அவளுக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நெய்வேத்தியம் என்பது அவசியம். அந்த நெய்வேத்தியம் வந்து எப்படி வைக்கிறாங்க பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய இரவு அவங்களுக்கு அது உணவாக இருக்கக்கூடியது மஞ்சள் பொங்கல் பண்ணுறாங்க. இந்த மஞ்சள் பொங்கல் வந்து எப்பொழுதுமே துவரம் பருப்பு சேர்த்து பண்ணக்கூடிய பொங்கல் தான் மஞ்சள் பொங்கல்னு சொல்கிறோம். பாசிப்பருப்பு வந்து அன்றைய நாளில் சேர்க்க மாட்டாங்க. ஸோ அரிசியும் துவரம் பருப்பும் சேர்த்து அந்த மஞ்சள் பொங்கல் செஞ்சு கூடவே ஒரு பாயசமும் நெய்வேத்தியம் பண்ணி அம்பாளுக்கு வந்து அன்னைக்கு எல்லா விதமான மகாலட்சுமி அஷ்டோத்திரங்கள் எல்லாம் சொல்லி இந்த வரலட்சுமி நோன்புக்கான முதல் நாள் இது எல்லாமே வந்து பண்ணுறோம். அண்ட் அவளுக்கு ரொம்ப பிடித்த வாசனை புஷ்பங்கள் அவளை முழுக்க முழுக்க அவளை வந்து ஜோடிக்கிறோம். ஸோ இதில் பெண்கள் வந்து என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுக்கு நீங்கள் எப்படி அலங்காரம் பண்ணுறீங்களோ பூஜை பண்ணும்போது நீங்களும் அப்படி அலங்காரம் பண்ணிக்கணும். வீட்டில் நைட்டியை போட்டுட்டு வந்து சுவாமி கும்பிடுறது, இல்லைன்னா வீட்டில் நைட்டியை போட்டுக்கிட்டே அலங்காரம் தானே பண்ணலாம் என்ன இப்போது அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் வீட்டில் ஒரு வரலட்சுமி பூஜை பண்ணுறீங்க, வரலட்சுமி நோன்பு எடுக்கிறீங்கன்னா அது ஒரு அழகான ஒரு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மங்களகரமான புடவையை கட்டிக்கிட்டு அதை நீங்கள் வந்து நோன்பெடுத்து செய்கிறது தான் ஒரு முறை. மறுநாள் காலையில் அந்த கலசம்லாம் நீங்கள் ரெடி பண்ணிடுறீங்க. மறுநாள் காலையில் இப்போ இந்த நோன்பு எடுக்கக்கூடிய வழக்கம், ஒரு மாமியார் வீட்டில் இந்த நோன்பு இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுது அம்மா வந்து சீதனமாக அந்த வரலட்சுமிக்கான முகத்தையும் சீதனமாக கொடுக்குறாங்க. மா மாமியார் வந்து மொத மொத அந்த நோன்பை வந்து அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இந்த நோன்பு இல்லை அப்படிங்கிறவங்க பூஜையாக செய்யலாம் வரலட்சுமியை வந்து. இப்போ நீங்கள் கலசம் கண்டிப்பாக வைக்கணும். நோன்பு இருக்கிறவங்க கலசம் கண்டிப்பாக வைப்பாங்க. அந்த கலசத்தில் வந்து தூய்மையான நீர், அதில் அதில் வாசனை திரவியங்கள் எல்லாம் நம்ம வந்து சேர்க்கலாம். அதில் வந்து கண்டிப்பாக சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காயின்ஸ் கூட போடுவாங்க. தங்கம், வெள்ளி, செப்பு இந்த மாதிரியான உலோகங்கள் எல்லாம் போட்டு அந்த நீர் மேலே, அந்த கலசத்தின் மேலே தேங்காயை வைத்து மகாலட்சுமியினுடைய முகத்தை வைத்து அலங்காரம் பண்ணுவாங்க. சில பேர் சில குடும்பங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக பச்சரிசி போடுவாங்க. அந்த கும்பத்தில் வந்து பச்சரிசி ஃபுல்லாக போட்டு ஒரு ஒரு மஞ்சள் கிழங்கு அதில் வைத்து அதில் பொண்ணு, அதாவது ஒரு தங்கம், வெள்ளி, அதே மாதிரி செப்பு, இந்த மாதிரியான உலோகங்கள் எல்லாம் அரிசியில் போட்டு கலசத்தை வைப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீர் வந்து அந்த செம்பில் நிரம்ப இருக்கும் பொழுது அந்த வீட்டில் எப்பொழுதுமே அஷ்ட ஐஸ்வர்யமும் நிரம்பி இருக்கும். நீர் வைக்காதவங்க தானியத்தை வைப்பாங்க, அரிசியை வைப்பாங்க. ஸோ அன்னலக்ஷ்மி அங்கே வந்து எப்பொழுதுமே வாசம் பண்ணி என்றைக்குமே அந்த குடும்பத்தில் வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கணும். அப்போ அதோடு நம்ம சேர்க்குற மஞ்சள் எப்பொழுதுமே சுப காரியங்கள் இந்த குடும்பத்தில் நடக்கணும். தங்கம், வெள்ளி, செப்பு இந்த உலோகங்கள் எல்லாம் போடும் பொழுது எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் அந்த குடும்பத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கும்பத்தில் இதெல்லாம் நிரப்பி நமக்கு செய்கிறாங்க. இது வழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வெறும் மகால வெறும் விளக்கை ஏற்றி வச்சு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொன்னாலே போதுமானது தான். இதில் அவசியம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது நெய்வேத்தியங்கள் மற்றும் எந்த மாதிரியான புஷ்பங்களில் நீங்கள் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறீங்கிறதுல. இதில் தாமரைப்பூ கண்டிப்பாக இருக்கணும். அலங்காரத்தில் தாழம்பூ கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி விருட்சம் கண்டிப்பாக இருக்கணும். விருட்சி பூன்னு சொல்லுவாங்க, இட்லி பூன்னு சொல்லுவாங்க, சிகப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வில்வம், சின்ன சின்ன இலைகள் இருக்கும். வில்வத்துலேயே ரெண்டு விதம் இருக்குது. பெரிய வில்வம் இருக்கும் இலை, சின்ன வில்வம் இருக்கும். அதில் சின்ன வில்வம் வந்து அர்ச்சனைக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி மறிக்கொழுந்து, இந்த தவணம்னு சொல்லக்கூடியது, இந்த மாதிரி வாசனை நிற மனோரஞ்சிதம், மகிழம்பூ, இது எல்லாம் கலவையாக நீங்கள் எல்லாம் எடுத்து தாமரை பூவை வந்து நீங்கள் அலங்காரமாக வைத்து இந்த புஷ்பங்கள் எல்லாம் அர்ச்சனைக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கனகதாரா ஸ்லோகம் சொல்லலாம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லலாம், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம், லலிதா திரிசதி சொல்லலாம். ஸோ தேவி மகாத்மியம் படிக்கலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே அம்பாளுக்குரியது தான். இது சொன்னாதான் மகாலட்சுமி ஏற்றுப்பாங்க அப்படிங்கெல்லாம் கிடையவே கிடையாது. பட் மகாலட்சுமி அஷ்டோத்திரம்ங்கிறது பேசிக்கு, எல்லாருமே சொல்லக்கூடியது தான். மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படித்து அர்ச்சனை செய்து அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது நெய்வேத்தியம். இதில் நோன்பு இருக்கிறவங்க வந்து அந்த நெய்வேத்தியத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் தான் பச்சரிசி ஊற வச்சு அந்த பச்சரிசியில் தான் இட்லி பண்ணுவாங்க. அதே மாதிரி கொழக்கட்டை கண்டிப்பாக பண்ணுவாங்க, அப்பம் பண்ணுவாங்க, சித்ரா அன்னம்னு சொல்லுவோம், எலுமிச்சம்பழ சாதம், லெமன் ரைஸு, இதெல்லாம் நெய்வேத்தியமாக வைப்பாங்க. சுண்டல் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உளுந்தில் வந்து செய்யக்கூடிய வடை, இது எல்லாமே நெய்வேத்தியங்களாக அம்பாளுக்கு வந்து அன்றைய நாளில் வந்து சமர்ப்பிப்பாங்க. இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஸோ எந்த சுமங்கலி பெண் அன்னைக்கு வந்தாலும் கூடவே யாராவது வந்துட்டாங்கன்னா, ஐயையோ இவங்களுக்கு மட்டும்தானே நம்ம தாம்பூலம் எடுத்து வச்சுருக்கோம், என்னடா இவங்களும் கூட வந்திருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு காலையிலேருந்து இரவு வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு எந்த கன்னி குட்டி பொண்ணு வந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆனவங்க சுமங்கலியாக வந்தாலும் சரி, அவங்க வந்து மகாலட்சுமி ரூபந்தான். ஸோ எந்த சுவாசினி வந்தாலுமே அவள் அம்பாளுடைய ஸ்வரூபத்தில் உங்கள் வீட்டுக்கு வராங்க. மஞ்சள் குங்குமம் கொடுக்காம, வெத்தலை பாக்கு கொடுக்காம அவங்கள வெறுங்கையோட அனுப்பவே அனுப்பாதீங்க. உங்கள் உங்களுக்கு ப்ளவுஸ் பிட் இல்லை, இல்லை எதுவுமே கொடுக்கலைன்னா சும்மா ஒரு குங்குமமாவது கொடுத்து அனுப்புங்க. ஜென்ரலாகவே நம்ம வீடுகளில் வந்து இந்த மாதிரியான பண்டிகை காலங்களில் வெத்தலை பாக்கு, மஞ்சள் ப இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. பழம் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது. ஸோ ஒரு தாம்பூலம் கொடுக்கறதும் சரி, ஒரு தாம்பூலம் நம்ம பெற்றுக்கொள்வதும் சரி, இரண்டுக்குமே நம்ம வந்து இறைவனினுடைய அனுகிரகம் இருக்கணும். அதனால் ஜென்ரலாக அதுவும் இப்போல்லாம் எல்லாமே கிடைக்கிது. வெத்தலை பாக்குலாம் ரொம்ப எல்லா இடத்துலையும் இந்த மஞ்சள் எல்லாம் அழகாக பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்கி வைத்து வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இது எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். கலசம் வச்சவங்க இந்த வரலட்சுமி நோன்பு பண்ணுறவங்க வந்து நோன்பு சரடு கட்டிப்பாங்க. ஸோ இந்த நோன்பு சரடு வீட்டில் வந்து பெரியவங்க கட்டி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஒரு சிலர் வந்து ஹஸ்பண்ட் கையால் வந்து கட்டிப்பாங்க. அது ஒவ்வொருத்தருடைய குடும்ப சென்டிமெண்ட்டை சார்ந்தது தான். எனக்கு கலசம் கிடையாது, நோம்பெல்லாம் கிடையாது அப்படிங்கிறவங்க பூஜை மட்டும் பண்ணால் போதுமானது. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கண்டிப்பாக நீங்கள் மகாலட்சுமிக்கு திரும்பவும் அர்ச்சனை எல்லாம் செய்து பூஜை எல்லாம் செய்து ஏதாவது சிம்பிளாக ஒரு நெய்வேத்தியம், ஒரு பாயசம் வச்சு அந்த நெய்வேத்தியம் பண்ணி அன்னைக்கு சாயந்தரம் வரக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு கொடுக்கலாம். ஒரு கோவிலில் போய் உங்கள் குடும்பத்திற்கான ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு வரலாம். இது சனிக்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மணிக்குள்ளே, ஏன்னா ஆறு டு ஏழு சனி ஹோரை. ஸோ ஏழு டு எட்டு மணிக்கு நீங்கள் இதை யதாஸ்தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. சும்மா அந்த அம்பாளை வந்து வடக்கு முகமாக நம்ம நகர்த்தி வச்சுட்டோம் அப்படின்னா யதாஸ்தானம் பண்ணுறோம். எந்த ஒரு பூஜை பண்ணும் பொழுதுமே விநாயகர் பூஜை பண்ணாமல் அந்த பூஜையை வந்து நம்ம ஆரம்பிக்கவே கூடாது. ஸோ வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வியாழக்கிழமை சாயங்காலமே மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு ஃபஸ்ட்டு விநாயகரை வணங்கி தான் அம்பாளையே வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அவரை வந்து அந்த பிள்ளையார் பூஜை பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஸோ அன்றைக்கே அந்த மகாலட்சுமி பூஜை நம்ம வெள்ளிக்கிழமை காலைல பண்ணும் பொழுது விநாயகரை யதாஸ்தானம் பண்ணிடலாம். அவரையும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பூஜை பண்ண பூ அது எல்லாத்தையுமே எடுத்து அழகாக ஒரு கவரில் போட்டு நம்ம கடலில் கொண்டு போய் அதை விடுறது தான் நல்லது. காலில் மிதிப்படுறதோ இல்லை நம்ம குப்பையில் போடுறதோ அது வந்து உகந்தது கிடையாது. இல்லை உங்கள் வீட்டில் செடிகள் இருந்ததுன்னா இந்த பூக்கள் எல்லாமே அதற்கு உரமாக நீங்கள் போடலாம். பிள்ளையாரையும் தண்ணியில் கரைச்சி உங்கள் வீட்டு செடியிலேயே நீங்கள் விட்டுறலாம். இந்த வரலட்சுமி பூஜையை வந்து இந்த முறைப்படி நம்ம வந்து வணங்கினால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நம்ம குடும்பத்திற்கு வந்து சேரும். இந்த வருடம் நமக்கு ஹைலைட்டாக பௌர்ணமி இருக்கிறதுனால நம்ம லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம், லலிதா திரிசதி படிக்கலாம். அம்பாளை முழு உருவமாக நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. ஸோ ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பெண்கள் வந்து இதை தவற விடாமல் கண்டிப்பாக இந்த மகாலட்சுமி பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் பண்ணலைன்னா யார் பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில் போய் கலந்துக்கோங்க. இந்த பூமியில் நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொன்னால் பெண்களாக நம்ம பிறந்தது தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் நாம் மற்றவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் நாம் பெற வேண்டும், இறைவனினுடைய அனுகிரகத்தையும் நாம் பெற வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.